பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். அமர்நாத் யாத்ரா அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு கனவு, லட்சியம்னே சொல்லலாம். அதுலேயும் நமது தம்பி இன்பம் ஃபவுண்டேஷன் நிறுவனர், பசித்தவர்க்கு உணவளிக்கும் இன்பம் உணவக உரிமையாளர் விஜயகுமார் அவர்கள் கடந்த ஆடி அமாவாசை அன்று அமர்நாத் பனிலிங்கத்தை தரிசனம் செய்து வந்துள்ளார்கள். அவரிடம் நாம் அமர்நாத் யாத்ரா பற்றி சில கேள்விகளை கேட்போம். அது வந்து இனி அமர்நாத் பற்றி கனவு கண்டு கொண்டிருக்கக்கூடிய பல பக்தர்களுக்கும், நம்ம அமர்நாத் போயே ஆகணும் அப்படிங்கிற நினைக்கிற நிறைய இளைஞர்களுக்கும் அது ஒரு பெரிய உத்வேகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவரிடம் கேள்வியை தொடர்ந்து கேட்போம். நன்றி.
பேரன்பு வணக்கம். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. அமர்நாத் யாத்திரை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்பே ரெஜிஸ்டர் பண்ணி அங்கே உள்ள மெடிக்கல் செக்கப் எல்லாமே முடித்து அங்கே போக வேண்டிய ஒரு யாத்ரா. நாங்கள் ஒரு பேக்கேஜில் அமர்நாத் யாத்ரா கூடவே வைஷ்ணவி தேவி யாத்ரா ரெண்டுமே சேர்ந்து தான் போவாங்க. எனக்கு கடைசி வரைக்கும் போகிறதுக்கு போவோமா முடியுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டில் இருக்கும்போது எங்களுடைய குழுவில் ஒரு நண்பர் போகாதனால எனக்கு கடைசி நிமிடத்தில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த அனுமதியை நண்பர்கள் பெற்று தந்து அந்த யாத்ரா வந்து ஈசனுடைய அருளால் எனக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாள் தான் அந்த பயணம். ரொம்ப ஒரு அருமையான, அது அற்புதமான அந்த பயணத்தை வந்து விவரிக்கவே முடியாது. அது எப்படி போயிட்டு வந்தோம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த பதிவு. உண்மையிலேயே என்னுடைய அக்கா இதுக்கு முதலே போயிட்டு வந்துட்டாங்க. எனக்கு நிறைய வழிகாட்டுதல்கள் வந்து நிறைய சொல்லியிருந்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ளதாக இருந்தது. இப்போ நான் மதுரைக்கு அருகில் காரியாபட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்கேன். அதனால ஏன்னா நாலு நாளில் போயிட்டு வரணும் அப்படின்றதுனால இங்கேருந்து எல்லாமே ஃப்ளைட்டு தான். மதுரையிலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து டெல்லி, டெல்லியிலேருந்து காஷ்மீர் ஸ்ரீநகர், மூன்று வித மூன்று ஃப்ளைட்டில் போய் ஒரே நாளில் நம்ம அங்கே போய் இறங்குறோம்.
அதாவது காரியாபட்டியிலிருந்து காஷ்மீருக்கு ஒரே நாளில் நீங்கள் போயாச்சு.
காஷ்மீர் போயாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் ஸ்ரீநகர், காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகரில் போய் இறங்கின உடனே ஹோட்டல் பாட்டு அப்படிங்கிற ஹோட்டலில் போய் நாங்கள் வந்து தங்க வைக்கப்பட்டோம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் புகழ்பெற்ற தால் ஏரி அப்படிங்கிற இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள அந்த தால் ஏரி, ஏன்னா ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. காஷ்மீரை முத முத பார்க்க போகிறோம். ஏற்கனவே சென்னை பார்த்துட்டோம், டெல்லி பார்த்துட்டோம், காஷ்மீரை வந்து வாழ்க்கையிலே முத முத பார்க்க போகிறோம். ஒரு இந்தியாவின் கடைக்கோடி மாநிலமான அந்த ஒரு பரபரப்பு நிறைந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரை பார்க்கின்ற ஒரு எக்ஸைட்டிங் இருந்துக்கிட்டே இருந்தது.
ஜம்மு
ஃப்ளைட்லேயே பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கூடுதலாக ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருந்தது. மனதுக்குள்ள ஒரு திக் திக் இருந்தது. ஏன்னா ஸ்ரீநகர்னாலே ஒரு பயம் இன்றளவும் இருக்கிறது. இருந்தாலும் நம்முடைய இந்திய இராணுவம் அங்கே எப்படிலாம் பார்க்குறாங்க அப்படின்னு கண்கூடா பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்தது. இறங்கினோடனே நான் இந்த மாதிரி வந்து இறங்கிட்டேன் அப்படின்ட்டு ஃபோன் பண்ணலாம்னு நினச்சா கைடு சொன்னாங்க, உங்களுக்கு இங்கே வந்து எந்த விதமான நெட்வொர்க்கு எடுக்காது அப்படின்னாங்க. அப்பயே ஒரு ஷாக், ஃபஸ்ட்டு ஷாக். ஏன்னா இது முதல்லயே சொல்லியிருக்கலாம், இங்கே வந்து போஸ்ட் பெய்டு தான் எடுக்கும், இல்லாட்டினா இங்கே உள்ள லோக்கல் சிம்மு வாங்கணும் அப்படின்றத நீங்கள் வந்து சொல்லியிருக்கலாம். அதை யாருமே சொல்லலை. இருந்தாலும் ஏன்னா நான் கடைசி நேரத்தில் தான் அந்த பயணத்துக்கே நான் போகிறேன் அப்படிங்கிறது தான் உண்மை. அங்கே பார்த்தீங்கன்னா நான் மட்டுமே தனியாக பயணிக்கிற ஒரு பயணமாக இருந்தது. அங்கங்கே நண்பர்கள் எல்லாமே ஸ்ரீநகர் வந்துடணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கை. பிரான்ஸ்லேருந்து வந்தாங்க, மலேயாலேருந்து மலேசிய தமிழர்கள் வந்தாங்க, பாண்டிச்சேரியிலேருந்து வந்தாங்க, திருவண்ணாமலையிலேருந்து வர்மக்கலை ஆசான் ஐயா செல்வராஜ் ஐயா வந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு நாலஞ்சு அம்மா வந்தாங்க. எல்லாருமே நாங்கள் போனதுக்கு அப்புறம் தான் சந்திச்சுக்கிட்டோம். உள்ளே போய் எங்களுக்கு யார் யார் என்னன்னு தெரியல. ஆனால் ஒவ்வொரு ஏர்போர்ட் மாறி மாறி போகும்போது நம்ம எங்கே போக போகிறோம், எப்படி போக போகிறோம், டிக்கெட் மட்டும்தான் எங்கிட்ட இருக்குது. போகிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு பயத்துக்குள்ளேயும் அதிர்ச்சிக்குள்ளேயும் ஆனந்தத்துக்குள்ளேயும் பயணிக்கிற மாதிரி தான் அன்னைக்கு அந்த பகல் பொழுதுல மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டு ஸ்ரீநகர்ல தால் ஏரியை சுற்றி பார்த்துட்டு நம்முடைய சங்கராச்சாரியார் நிறுவன ஒரு மிகப்பெரிய சிவன் கோயில் அங்கே ஸ்ரீநகர்ல இருக்கு.
ஆதிசங்கரரோட நிர்வாணம் பண்ண
ஆதிசங்கரர் நிறுவன அந்த அந்த சிவன் கோயில் மலை மேல மலை உச்சியில இருக்கு. அது எல்லாமே நான் போட்டோ வீடியோ எல்லாம் எடுத்திருக்கேன், உங்களுக்கெல்லாம் காமிச்சிருக்கேன். அந்த தரிசனம் முடிச்சுட்டு சேஷ்டா தேவி அப்படின்ற ஒரு சரஸ்வதி தேவி கோயில் அங்க இருக்கிற ராஜ்பவன் பக்கத்துல இருக்கு. அதுவும் ரொம்ப அருமையான ஒரு கஷேத்திரம். அங்க தரிசனம் முடிச்சுட்டு திருப்பி லால் ஏரியை வந்து சுத்தி பார்த்துட்டு படகுகள் எல்லாம் பார்த்துட்டு அந்த காஷ்மீரத்தை அழகை ரசிச்சுட்டு ஸ்ரீநகரோட அழகை ரசிச்சுட்டு திருப்பி ரூமுக்கு வந்துட்டோம். அங்கிருந்து மறுநாள் காலையில வந்து எங்களுக்கு பயணம் வந்து ஷோன்மார்க், அதாவது அமர்நாத் படியினுடைய அடிவாரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி அங்க ஒரு கேம்ப் இருக்கு. இங்க ஸ்ரீநகர்ல இருந்து போகும்போது பாத்தீங்கன்னா பத்து அடிக்கு ஒரு சிஆர்பிஎஃப் வீரர்கள், இந்திய ராணுவ வீரர்கள் இருப்பாங்க, காஷ்மீர் போலீஸ் இருப்பாங்க. சல்லடை போட்டு நம்மளை வந்து செக் பண்ணி ரோடு முதற்கொண்டு இன்ச் பை இன்ச்சா செக் பண்ணி தான் அனுப்புறாங்க. ஏன் நம்ம முத நாளே சோன்மார்க் போயிருக்கலாமே அப்படின்ற ஒரு சந்தேகம் எங்க கைடு மேல இருந்துச்சு. அதுக்கான விடையை வந்து அவர் மறுநாள் சொன்னார். ஏன்னா அவர் மேல கொஞ்சம் வருத்தம், ஏன்னா முத நாளே போயிட்டா சீக்கிரம் போயிடலாமே அப்படின்ட்டு. ஏன்னா காலையில ஆரம்பிக்கிற அந்த யாத்ரா காலை பத்து மணியோட அங்க ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதுக்கு மேல சோன்மார்க் வந்து நம்ம பயணிக்க முடியாது.
முடியாது.
அப்ப இந்த காஷ்மீரத்தை பத்தி இன்ச் பை இன்ச்சா தெரிஞ்சு வச்சிருக்கவங்க மட்டும்தான் இதை வந்து கைட் பண்ண முடியும். நம்ம வாட்டுக்கு போய் நம்ம வாட்டுக்கு போயிட முடியாது. ரோடு கூட்டுறது மாதிரி அவங்க அந்த மிஷின்லாம் வச்சு ரோடை கிளீன் பண்ண ஏன் அப்படி பண்றாங்கன்னா, இங்கேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் பக்கத்துல தான் புல்வாமா தாக்குதல் நடந்தது அப்படிங்கிறாங்க.
ரோடெல்லாம் செக் பண்றாங்க.
ஒவ்வொரு இராணுவ வீரனும் அந்த மழையிலையும் குளிரிலையும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ எடையுள்ள இராணுவ கவசங்கள், குண்டு துளைக்காத உடைகள், மிஷின் கன்கள் வச்சுதான் நிக்கிறாங்க.
ஆடை போட்டு நீங்க என்னென்ன மாதிரியான ஆடைகள் போட்டுட்டீங்க? ஏன்னா பனி காஷ்மீர்னாலே வந்து நம்ம ரோஜா படத்துல காமிக்கிற மாதிரி புது வெள்ளை மழை பொழிகிறது அப்படின்ட்டு பனி வந்து மழையா பொழியும் அப்படின்னும் போது நீங்க என்ன அதற்கான என்ன நடவடிக்கைகள் எடுத்துக்கணும் காஷ்மீர் போறவங்க?
சிவாய நம்ம ஓரளவுக்கு உடைகள் எடுத்துட்டு போயிருந்தேன். அப்புறம் அங்கே போய் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வாங்கணும். குல்லாக்கள், கிளவுஸு
தெர்மல் வேர் போட்டுட்டு தான் ஆடை அணிஞ்சுக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா அது கொஞ்சம் ஏன்னா வீம்பும் வீராப்பும் அதில் பேச முடியாது.
ஆஹ் அப்பதான் அதை வந்து நம்ம
என்னால் குளிரை தாங்க முடியும் அப்படின்ற கைலாஷ் யாத்ரா போயிருந்தப்ப கூட ஓரளவுக்கு சமாளித்தோம். இதில் வந்து அவ்வளோ ஒன்றும் நம்ம வந்து சமாளிக்க முடியாது.
தெர்மல் வேர் போட்டுட்டு அதுக்கு மேல நம்ம எப்பயும் நார்மலா போடுற ஆடை, அப்புறம் வந்து நம்மளோட ஜ சொட்டர் போட்டு அதுக்கு மேல ஜர்க்கின் போட்டு அதுக்கு மேல ரெயின் கோட் போட்டால் தான் நம்ம வந்து சமாளிக்க முடியும்.
தெர்மல் வேர் போட்டு அதுக்கப்புறம் நார்மல் நார்மல் ஜெர்கின் போட்டு அதுக்கு மேலே ரெ ரெயின் கோட்டு. ஆமாம், இப்போ லேசாக வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும், உடனே அடுத்த செகண்ட் வந்து மழை பெய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கு.
மழை பெய்யும். அது மாதிரி ஷூ சாக்ஸ் அந்த மாதிரியும் நீங்கள் வாட்டர் ப்ரூஃப் ஷூ சாக்ஸ் அந்த மாதிரிலாம் க்ளவுஸும் அந்த மாதிரி மழை பெய்யறதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ஏ தலையில உச்சங்கால்ல இருந்து உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடை வந்து ரொம்ப முக்கியம்.
நிச்சயமா வாட்டர் ப்ரூஃப் போட்டுக்கிட்டா நல்லது. அது ஆமா ஆமா ஆ ஆமா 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 உடை உடைகள் வந்து ரொம்ப முக்கியம். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க.
ம்.
அஹ் ஓரளவுக்கு உணவுகளுமே வந்து பார்த்தீங்கன்னா அஹ் ரொம்ப முக்கியமான எடுத்துக்கிறணும். கவனமாக உணவுகள்ல இருக்கணும். ரொம்ப மினிமமான உணவுகள் எடுத்துக்கிறணும். ஏன்னா எந்த நேரம் என்ன நடக்கும் அப்படின்றத சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு முப்பது பேர் போனதில் ஒரு அஞ்சு பேரோ ஆறு பேரோ தான் தரிசனம் பண்ண முடிஞ்சது.
ஆ ஏன் அப்படி?
இப்போ ஷோன்மார்க்கில் போய் இங்கேருந்து எண்பது கிலோமீட்டர், ஸ்ரீநகர் டு சோன்மார்க் எண்பது கிலோமீட்டரு போய் இறக்கி விட்ட உடனே அங்கே போய் காலை டிஃபன், அங்கே ஒரு ஹோட்டல் எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்தாங்க. அங்கே போய் தங்கிட்டு உடனே அன்னைக்கு ஹெலிகாப்டர் யாத்ரா. ஹெலிகாப்டர்லேருந்து ஷோன்மார்க்லேருந்து பால்டால் போய் பால்டால்லேருந்து பஞ்சதரணி போகிறது தான் பிளான். எங்களுக்கு ஆறு டு ஒம்பது ஹெலிகாப்டர் டைம். நாங்கள் எல்லாருமே ஹெலிகாப்டர் போயிட்டோம். அங்கே போன உடனே அங்கே போகிறதுக்கு முன்னாடி
முதல் முதல்ல ஹெலிகாப்டர்ல போக போறோம் அப்படிங்கிற அந்த மனநிலை.
அது பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு, பயங்கர எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டு கம்பெனி ஹெலிகாப்டர் வந்து அங்கே இயக்குறாங்க. ஆரோ அப்படின்ற ஒரு ஹெலிகாப்டர், இன்னொரு இன்னொரு நேம் எனக்கு தெரியல. ரெண்டு விதமான கம்பெனி ஹெலிகாப்டர் வந்து நடத்துகிறாங்க. நம்ம போன உடனே இங்கேயே நமக்கு நமக்கு கவர்மெண்ட்ல அப்ரூவ் வாங்கின மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, இன்னொரு ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர் டிக்கெட் ரெண்டுமே அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நம்மளை கொண்டு அங்கே விட்டுருவாங்க. எல்லாம்
ஏகப்பட்ட அந்த செக்கிங் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கடந்து போகணும்.
ஐயோ அதை ஏன் கேட்குறீங்க அப்பா. ஒவ்வொரு இன்ச்சு பை இன்ச்சா ஒவ்வொரு இடத்துலையும் செக் பண்ணி வரிசையில நின்று நாங்கள் அன்னைக்கு முழுவதும் நின்றோம்.
ஓ, ஹெலிகாப்டர் வரலையா?
ஹெலிகாப்டர்லாம் வந்துச்சு. அதாவது அதுக்கு முத நாள் வந்து ப்ரோக்ராம் கேன்சல் ஆயிடுச்சு மழையினால.
திடீர்னு ஏற்பட்ட மழை வெள்ளம்.
ஏன்னா இதான் என்ன அப்போ அவங்களுக்கு ஃபுல்லாமே கே கேன்சல். அது ஹெலிகாப்டர் ரூல்ஸ் ஆமா இருக்குது.
ஓ, முத நாள் இருந்த கூட்டமும் அங்க இருக்குது.
அவங்க ஒவ்வொருத்தரும் கெஞ்சுறாங்க, ஒவ்வொருத்தரும் எப்படியாவது போயிடலாம் துடிக்கிறாங்க. லேடிஸ் முத போறாங்க. உலகின் பல்வேறு நாடுகள்ல இருந்து வர்றாங்க. இந்தியாவின் முழு ஒரு இந்தியாவே அங்க இருக்கு, உலகமே அங்க இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ.
ஏன்னா பல்வேறுபட்ட மொழிகள், பல்வேறு தெலுங்குல பேசுறாங்க, ஹிந்தியில பேசுறாங்க, கன்னடத்துல பேசுறாங்க.
அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க மறுநாள்?
நான் அன்னைக்கு ஃபுல்லா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு முன்னாடி போன லேடிஸ் மட்டும் அவங்க மட்டும் கிடைச்சிருச்சு. கிட்டத்தட்ட ஈவினிங் ஆறு மணி வரைக்கும், காலையில் அஞ்சு மணிக்கு போனவங்க ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்றோம்.
இப்ப நீங்க சோன்மார்க்லேயே திருப்பி தங்கிட்டீங்க.
அங்கே ஏதாவது டீயை குடிச்சுக்கிட்டு கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு நாள் பூரா ஹெலிகாப்டருக்காக காத்திருந்துட்டீங்க.
யாத்ரீகர்கள் கடைசியாக பந்த் பண்ற மாதிரி ஆயிட்டாங்க, போராட்டம் பண்றாங்க, ஏன் எங்களுக்கு ஹெலிகாப்டர் கிடைக்கல, நாங்கள் இவ்வளோ வந்திருக்கோமே வச்சிருக்கோமேன்ட்டு. அப்புறம் அவங்களுக்கு ஃபுல்லாக போர்டு வச்சிருக்காங்க இல்லையா, அமர்நாத் ஷைன் போர்டு அப்படிங்கிறத நிர்வாகம் தான் அமர்நாத் கோயில் நடத்துறாங்க. அவங்க வந்து பேசி அதனுடைய விளக்கங்களை எடுத்து சொல்லி, இருந்தாலும் சில பக்தர்களுக்கு வந்து பொறுமை கொள்ளவில்லை.
இயற்கை சூழ்நிலைக்கு என்ன செய்ய முடியும்?
எங்களோட வந்த பக்தர்களுக்கே பொறுமை இல்லை. அப்ப நாங்க அப்ப நாங்க அமர்நாத் தரிசனம் பண்ணலை அப்படின்னு நாங்க அப்படியே ஸ்ரீநகர்லாம் சுத்தி பார்க்க போறோம்னு பாதி பேர் கிளம்பிட்டாங்க.
ஆ, அப்புறம் மறுநாள் என்ன பண்ணீங்க?
நாங்க அப்புறம் கொஞ்சம் விசாரிச்சு,
முப்பது பேர்ல அஞ்சு பேர் தான் தரிசனம் பண்ணீங்க.
ஆமா அந்த லேடிஸ் கொஞ்சம் போயிட்டாங்க, நாங்க ஜென்ஸ்ல வந்து ஒரு அஞ்சு பேர் மட்டும்தான் போனோம். அப்போ மறுநாள் காலைல என்னன்னு பிளான் பண்ணி கேட்டப்ப, மறுநாள் காலையில ரெண்டரைக்கு நீங்க பால்டால் அப்படின்ற பகுதிக்கு போயிடணும், அங்கிருந்து நீங்க குதிரையில போகணும் அப்படின்ட்டாங்க.
ஓ, அங்கிருந்து நீங்க குதிரையில கிளம்பிட்டீங்க.
ஆமா, அப்போ மறுநாள் காலையில எந்திரிச்சு ரெண்டு மணிக்கெல்லாம் குளிச்சுட்டு,
குதிரையெல்லாம் ஏற்பாடு ப- குதிரையோட ஏற்பாடுலாம் சரியா நடந்ததா?
ஆஹ் அது ஒரு பெரிய கதை தான் சொல்றேன், அதோட இதை விளக்கத்தை சொல்றேன், ஏன்னா போறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆ.
அதிகாலை ரெண்டு மணிக்கு நாங்க எந்திரிச்சு குளிச்சுட்டு இங்கிருந்து ஒரு இன்னோவா கார்ல பால்டால்ல இருந்து சோன்மார்க்ல இருந்து பால்டால் அப்படின்ற பகுதிக்கு கிளம்பிட்டோம். அங்க பார்த்தா போகும்போது நாங்க சந்தோஷம், ரெண்டு மணிக்கெல்லாம் போறோம், நம்ம தான் ஃபர்ஸ்டா போக போறோம் அப்படின்னு நினைச்சோம். அங்க போனா லட்சக்கணக்கான பக்தர்கள் ரோட்டின் இரு மரங்களும் வரிசையா உட்கார்ந்துருக்காங்க, நடந்து போறவங்க இருக்காங்க. ரெண்டு பாதை இருக்கு, பகல்காம் அப்படின்ற ஒரு பாதை, பால்டால் அப்படின்ற ஒரு பாதை. இது வந்து பதினாறு கிலோமீட்டர் அப்படிங்கிறாங்க. அப்ப போன உடனே எங்க
நீங்க அந்த பகல்காம்ல இருந்து குதிரை போகும், டோலி போகும், நடந்து போறவங்களும் இருக்காங்க.
குதிரை போகும், டோலி போகும், நடந்து நடந்து போறவங்களும் இருக்காங்க. அப்பா அவங்க எல்லாம் எல்லாரும் காலத்தொட்டு கும்பிடணும்.
ஆ, ஆ, ஆ. அவ- அந்த ம், அவ அந்த அவங்களெல்லாம் பார்த்தோன்னா நமக்கு எப்படி இருக்கு?
அந்த அப்படி அந்த பால்டால் உள்ள போனோடனே அந்த பார்க்கிங் கேம்பை பார்த்தாலே ஒரு பரவசமாயிட்டோம்.
குதிரை டோலி இதெல்லாம்.
ஐயோ இந்த கூட்டத்தில் நம்ம எப்படி போக போறோம் அப்படின்னு உடனே அங்க போய் குதிரைக்கு எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், டோலிக்கு எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தான் உள்ள ஸ்கேன் பண்ணி தான் உள்ள போக முடியும்.
ம்.
அங்க போய் எல்லாத்துக்கும் நாங்க குதிரைக்கெல்லாம் பாஸ் வாங்கி கார்டு வாங்கி குதிரை கார்டு. அங்க இருக்க அனைவருமே இஸ்லாமிய சகோதரர்கள் தான் நம்மளை கூட வர்றவங்க.
ஓ, சிவாய்.
என் கூட வந்தவர் இம்ரான் கான், அவர் ரொம்ப நல்லா குதிரை ட்ரைனிங் பண்ணி வந்தாங்க.
ஈசனை பார்ப்பதற்கு அழைத்து இம்ரான் கான், அதான் இந்தியா.
இம்ரான் கானே அஞ்சு பேர் எங்களோட வந்தாங்க. கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டருக்கு வரிசை நிற்கிது. நாங்கள் என்ன நினச்சோம், சரி நம்ம குதிரையில் போகிறவங்க முன்னாடி போயிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் கிட்டத்தட்ட முன்னாடி போயிட்டோம். முன்னாடி போனோடனே ஒரு கார்டு, ஒரு வீரர் வந்து நிப்பாட்டிட்டாரு. எங்கே போகிறீங்க அப்படின்னு. நாங்கள் குதிரையில் போக போகிறோம் அப்படின்னு கெத்தா சொன்னோம். கம்பு ஓம்ன அந்த இம்ரான் கான்கிட்ட லேசாக ஒரு தட்டு தட்டினோடனே இம்ரான் கான் மூணு முக்கி போட்டார். அப்படிலாம் போகக்கூடாது, எல்லாரும் அங்கே நிற்கிறாங்கல்ல, நீங்கள் போகணுன்னே. அப்புறம் எங்களை கர்நாடக சகோதரர்கள் இருந்தாங்க, கன்னடம் பேசுகிறவங்க, பக்கத்தில் நில்லுங்க அப்படின்னோடனே நாங்கள் நின்றுட்டோம். கரெக்டாக நாலு நாற்பத்தி அஞ்சுக்கு
குதிரையில் காலையில, அதிகாலையில.
காலையில் அதிகாலையில் அதிகாலையில் பயங்கர குளிர்.
அப்ப குளிர் பயங்கரமா இருந்திருக்குமே.
அங்கேருந்து பார்த்தோன்னே லே லடாக் சாலைகள்லாம் தெரியும், இதான் லடாக் சாலை அப்படின்னாங்க. பார்த்தா அங்கே வாகனங்கள்லாம் போய்கிட்டு இருக்கோம். ஆ லடாக் சாலையும் பார்த்துட்டோம் அப்படின்ட்டு நாலே முக்கால்களுக்கு கிளம்பிட்டோம்.
நாலே முக்காலுக்கு அஞ்சு மணிக்கு கிளம்புறீங்கன்னா தரிசனம் எப்ப பார்த்தீங்க?
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் பயணம். ஆறு மணி நேரம் குதிரையிலேயே பயணம்.
ஓ ஓ சூப்பர்.
ரொம்ப ஒரு ரிஸ்கான பயணம்.
ஒரு ஆனா நம்ம எத்தனையோ நீங்க இது வரைக்கும் வந்து கேதார்நாத், பசுபதிநாத், முக்திநாத், கைலாஷ்நாத், எத்தனை பயணங்கள் இருக்கிறதுலே ரொம்ப ரிஸ்க் வந்து கைலாஷ்நாத் தான் சொல்லுவாங்க, மூணு பரிக்கிரமமும். ஆனாலும் எல்லாத்தையும் தாண்டி அமர்நாத் பயணம் வந்து என்னமோ சொன்ன மாதிரி ஒரு திகிலான ஒரு பயணமா இருந்திருக்கும் இல்லையா? அப்படியே நெட்டு குத்துறான சாலை தடார்னு கீழே இறங்கும், அப்படியே இப்படி ஏறும், அப்படி ஏறும், அப்படியே உயிரை கையில பிடிச்சிட்டு கீழே பார்த்தா அதால பாலமா இருக்கும், மேலே பார்த்தா இப்படி இங்கிட்டு இப்படி அந்த மாதிரியான ஒரு பயணத்தை விவரிக்கவே முடியாது இல்லையா?
ஏன்னா ஒரு பெரிய எக்ஸைட்டிங். இன்னைக்கு ஆடி அமாவாசை, அந்த தினத்துல நம்மளுடைய அமர்நாத் அம்மையப்பனை தரிசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டுமே எங்கிட்ட இருந்ததை ஒழிய வேற எதை பத்தி சிந்திக்கல. தைரியமா போயிடலாம், அவனை நம்பி போவோம், அவனை அவனை நம்பியே வந்துட்டோம், அவனை நம்பியே போயிடும்னு ஒரே முடிவு எடுத்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்பினா காலையில ஆரம்பிச்ச யாத்திரை போற வழியில் நிறைய அன்னதானங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப சிறப்பா பக்தர்களை வந்து கவனிக்கிறாங்க. அன்னதானம் போய்கிட்டே இருக்கு.
அங்கேயும் நீங்க போய் அன்னம் பயிர்தல் பண்ணீங்களா?
நான் வந்து நம்ம ஊர்ல இருந்து காரியாபட்டி சேவு அப்படின்னு கொண்டு போனேன். ஏன்னா காஷ்மீர்ல வந்து எல்லாருக்கும் அந்த கிடைக்குமா அப்படின்றதுல முறுமுறு ஸ்நாக்ஸ் ஒன்று காரியாபட்டி டு காஷ்மீர் அந்த காராச்சேவை கொடுத்தோன்னே எல்லாருமே ரொம்ப அந்த முறுமுறுப்பு நம்ம ஊர் சேவு இன்னும் குறையல, முறுமுறுன்ட்டு இருந்தது, முறுமுறுன்ட்டு இருந்தது.
காஷ்மீர் போய் மொறு மொறுன்னு இருந்ததா காரியாபட்டி சேவு? பார்த்தோம், உங்க வீடியோ எல்லாம் பார்த்தோம்.
அந்த இராணுவம் மட்டும் இல்லாட்டா அந்த யாத்திரையும் நடக்காதுங்க. எல்லை பாதுகாப்பு தன்னுடைய உயிரை கொடுத்து போன நிலச்சரிவுகள் அப்படியே பார்க்கும் போதே பயமா இருக்கு. அதாவது இந்த யாத்திரா வந்து ஒண்ணுமே சொல்ல முடியாது, எந்த திட்டமுமே கிடையாது. எதுக்கும் தயாரானவர்களுக்கு மட்டும்தான் அதை போக முடியும்.
எதுக்கும் தயாரா இருக்கணும்.
கொஞ்சம் ஒரு ஃப்ளைட் இன்னைக்கு போட்டிருந்தா இன்னைக்கு மறுநாளே போகணும் அப்படின்னா அவங்களுக்கு ஃப்ளைட் கேன்சல் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆகுற மாதிரி இருக்கு, ரெண்டு மூணு ஃப்ளைட் போறவங்களுக்கு. அப்போ சில பேர் போயிருங்க.
நீங்க பனிக்குள்ளரே மிதிச்சு போற மாதிரி இருந்ததா?
நிச்சயமா அது என்ன ஃபீல் பண்ணால் பனி இருக்கும்.
நடந்து போகும்போது அந்த இதை ஃபீல் பண்ணீங்களா?
கிட்டத்தட்ட இவ்வளோ ஒரு ஆள் மட்டத்துக்கு கிட்ட போக போக பனி இருக்கும். குதிரை வந்து பழக்கப்பட்ட குதிரை, கிட்டத்தட்ட ஒரு போருக்கு போகிற மாதிரி தான் யாத்திரைகள். இங்கேருந்து பார்த்தா அவ்வளோ தொலைக்கு போய்கிட்டே இருப்பாங்க, மக்கள் போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு பக்கம் நடந்து போய்கிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் டோலியில் போய்கிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் கோயிலுக்கு போகிற சிலிண்டரு, கோயிலேருந்து வரக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாம் இது எல்லாம் அந்த ஒரு எட்டடி பாதைக்குள்ளே தான் இருக்கும். இந்த எட்டடி பாதைக்குள்ள பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இமயத்திலிருந்து வீசுகின்ற அந்த சில்லுன்ற குளிர் காற்று வந்துக்கிட்டே இருக்கும். நான் வேணுனது பகவானே, சூரிய பகவானே வந்திருப்பா, சூரிய பகவானே வந்திருப்பா, ஏன்னா அவர் வந்தாத்தான் அந்த யாத்திரையே நடக்கும் அப்படின்னு. நான் எப்பயுமே அதிகாலையில் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெதர் ரிப்போர்ட் ரொம்ப நல்லா இருந்தது. கிளியரான வானிலை இருந்தது. சூரிய பகவானு காட்சி தந்தார். அவரை வணங்கிட்டு அப்படியே சந்தோஷமா போய்கிட்டு இருந்தோம், மகிழ்ச்சியாக போய்கிட்டு இருந்தோம். சில இடங்கள்ல குதிரை நிப்பாட்டுவாங்க, குதிரைக்கு தேவையான தீவனங்கள் கொடுப்பாங்க. அங்கே குதிரை நிப்பாட்டுறதுக்குன்னு சில கடைகள் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு குதிரையும் அங்கே போய் நிப்பாட்டுற மாதிரி. அங்கே போய் நிப்பாட்டி எல்லாருமே நாங்களும் டீ சாப்பிட்டு காஷ்மீரி கவா அப்படின்னு கொடுத்தாங்க. நான் காஷ்மீரி கவா அவங்க கொடுத்தோன்னே காரியாபட்டி காரச்சேவு அப்படின்னு கொடுத்தேன். ஏன்னா அவ்வளோ இணக்கமாயிட்டாங்க. இம்ரான் நானும் அவ்வளோ ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். எங்கள் கூட வர்றவங்க எல்லாருமே இம்ரான் என்கிட்ட குதிரையை கொடுத்துட்டு மற்ற குதிரைகளை அவர் நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. போயில நல்லா பாடிக்கிட்டு எங்கே போனாலும் இமயத்துக்கு போகும்போது நான் எப்பவுமே எம்ஜிஆர் பாட்டு பாடுறது உண்டு. இமயத்தில் அடிக்கும் குளிர் காற்று என் இதயத்தை தொடுகின்றது, நான் வர வேண்டும் அப்படின்ற ஒரு பாட்டு படிக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்பயுமே புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனி மழை பொழிகிறது, நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ணப்பூ மழை பொழிகிறது. ஹோ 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 அந்த பாட்டு பாடும்போது எனக்கு எனக்கு ஒரு சென்டிமேட்டா எப்பயுமே இமயமலையில் அந்த பாட்டு நான் எல்லா வருஷம் வருஷம் இமயமலை போகிறோம் அந்த பாட்டை படிப்பேன். உண்மையிலே ரொம்ப புரட்சித் தலைவர்கள் அந்த பாடல் வரிகள் ரொம்ப இருக்கும். அப்படியே சிவாய நம்ம சொல்லிட்டு எல்லாரும் ஹரஹர மகாதேவ் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும். போனோடனே அங்கே ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சங்கம் பிரிட்ஜ் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே போனோடனே எல்லா குதிரையும் நிப்பாட்டிடுவாங்க. நம்ம டோல்மா பாஸ் சொல்கிறோம் இல்லையா, கைலாஷ் போகும்போது குதிரையை நிப்பாட்டி, ஏன்னா குதிரை அதுக்கு மேலே போதும், அவ்வளவு ஒரு செங்குத்தான இறக்கம். அந்த செங்குத்தான இறக்கத்துல நம்மளை சைடில் குதிரை போயிடும், இறக்கி விட்டு நம்ம நடந்து போகணும். ரொம்ப ஒரு ரிஸ்கான பாதை. அதுக்குள்ள வயதானவர்கள்லாம் போகிறது ரொம்ப ரொம்ப ரிஸ்கானது. அந்த இறங்கி டேர்ன் ஆகிற இடத்துல இந்திய இராணுவம் எல்லாருக்கும் தேவையான உணவு, தண்ணி, ஃபர்ஸ்ட் எய்டு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. பக்கத்தில் பெரிய தேசிய கொடி பறக்கும். இப்போ தேசபக்தி பாடல்களை பற்றி ப பாடுவாங்க அவங்க. உண்மையிலே அவங்கள தொட்டு வணங்கணும் போல இருக்கும். ஏன்னா ஒரு குதிரை ஸ்லிப் ஆனாலும் போச்சு, ஒருத்தர் முந்தி போனாலும் போச்சு. அந்த பத்து அடி அஞ்சு அடிக்கு ஒருத்தர் நின்று அவ்வளவு கவனமா இன்ச்சு பை இன்ச்சா தான் அதை அனுப்புறாங்க.
அப்படி போய் அந்த இடத்துல போயிட்டு அங்கே போனால் ஒரு சோழவந்தன்கார் ஒருத்தர் இருந்தார், பன்னீர்செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்பி பாதுகாப்பில் இருந்தார். தம்பி தமிழா அப்படின்னோடனே, ஆமாண்ணே மதுரை, இந்த மதுரைனா எந்த ஒரு சோழவந்தான் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவரை கட்டி பிடிச்சி ஆற தழுவிட்டு, ஏன்னா டியூட்டியில் அவர் கரெக்டாக இருக்காங்க. நான் போகும்போதே ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன், நான் அந்த மாதிரி போகிறேன்னு. காரியாபட்டியை சேர்ந்த நம்முடைய தம்பி மணிரத்னம் அவர் உடனே பீகாரில் இருக்கிற ஒரு தம்பியை கான்டாக்ட் பண்ணிட்டு, சேலத்தில் இருக்கிற ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணிட்டு, அண்ணா இங்கெங்கே போங்க, இங்கெங்கே தரிசனம் ஈஸியாக நடக்கும். எல்லாருமே இதை நம்ம நம்ம எவ்வளோ பேர் அன்பு பொழிகிறாங்க அப்படின்றக்காக நான் சொல்ல வரேன். அங்கங்கே அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி அத்தனை பேருமே நமக்கு வந்து எல்லாருமே உதவுனாங்க. போயிட்டு
ஏபி
எல்லாருமே
அந்த அமர்நாத் அந்த பனிலிங்கம் பார்த்த உடனே எப்படி இருந்தது மனநிலை?
அமர்நாத் பார்க்க லிங்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குகையை பார்க்கும் போது இருந்த பரவசத்தை கேளுங்க. இப்படியே போய் ஹெலிகாப்டர் போய் பஞ்சதரணிக்கு வந்துடும். நாங்கள் இப்படியே போய் பஞ்சதரணிக்குலேருந்து இங்கே வந்து ரெண்டும் வந்து அந்த பனிலிங்கத்துக்கு வர வர அவன் பஞ்சதரணிலேருந்து வர்றவங்க ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் அங்கே வரணும்.
பனிலிங்கம்
நாங்கள் இந்த சங்கம் பாலத்தை தாண்டினோடனே பஞ்சதரணி டிஸ்டன்ஸ் எல்லாமே ஒன்று தான். அங்கேருந்து எல்லாருமே ஒன்றா தான் போகணும். கடைசியாக போகும்போது அந்த ஒரு எந்த மலை உச்சிக்கு எண்டை தாண்டணும் இங்கிட்டு பார்த்தா காளி மாதா கோயில்னு ஒரு கோயில் இருக்கும். அது குதிரை, அதுக்கும் குதிரை போகாது. அதுவும் பார்த்தீங்கன்னா மலை உச்சியில இருக்கும். இந்த காளி மாதா கோயிலேருந்து வர்றவங்க, பஞ்சதரிலேருந்து வர்றவங்க, நாங்கள் பால்டாலேருந்து போகிறவங்க எல்லாமே ஒரு இடத்துல போனோம்னா ஒரு மலை எண்டில் அப்படி பார்த்த உடனே குகையை பார்த்துடலாம்.
குகை தெரிஞ்சிருச்சு.
அப்பாடா, அப்பதான் நம்ம அந்த குகையை பார்க்குறோம். உடனே சிவாய நம சிவாய நம சிவாய கோ கோஷம் வந்து விண்ணை பிளக்கும். ஒருத்தரும் பார்த்த பரவசத்துல சரி பக்கத்துல தான் அப்படின்னு பார்த்தா அது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
அதுக்கப்புறம் திரும்பி போயிட்டே இருக்கும்.
அதுக்கப்புறம் தான் பனியே ஆரம்பிக்கும். அங்கிட்டு விழுந்தாலும் பனி, அங்கிட்டு இருந்தாலும் பனி. அந்த பனியில் அந்த குதிரைகள் நடந்து போகும்போது அவங்க ஒவ்வொருத்தரும் நடந்து போறதை பார்த்தோன்னே ரொம்ப ஒரு ரிஸ்கா இருக்கும். போய் பொண்ணு குதிரைகள் ஆடங்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான குதிரைகளை வந்து அந்த இடத்துல நிற்கும். அப்படியே பொண்ணு இடத்துல இறக்கி விட்டுறாங்க. பனி உருகி ஆடு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே குளிக்கிறவங்களும் குளிக்கிறாங்க. ஏன்னா போயிட்டு நாங்கள் உடனே வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மறுநாள் ஃப்ளைட்டு, திருப்பி நம்ம சோன்மார்க்லேருந்து காஷ்மீர் ஸ்ரீநகர் போய் ஆகணும்.
ஸ்ரீநகர் வரும்
இவ்வளவு ரிஸ்கான இடத்துல நம்ம கிட்டத்தட்ட ஈவினிங்குள்ளே போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறதுனால நாங்கள் அப்படி இறங்கினோடனே ஒரு புண்ணியவான் வந்தான். சிங்கு டோலி இருக்குது, டோலி இறக்கிறீங்களான்னு. நாங்கள் டோலிலாம் வேண்டாம், மனிதர்கள் எப்படி தூக்கிட்டு போகிறதுல போகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வேற. இருந்தாலும் பரவாயில்ல டோலியில் போங்கன்னொடனே நீ அக்கா சொல்லியிருந்த போன உடனே டோலி தான்டா போனேன் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு அந்த ஐடியா வந்துச்சு. டக்குன்னு டோலியில் ஏறிட்டோம். டோலியில் ஏறினோடனே டோலி நேராக கொண்டு போய் கோயில் வாசல்லே கொண்டு நிப்பாட்டு.
வாசல்ல விட்டுருவாங்க. இல்லாட்டி நம்ம அந்த படிகள் எல்லாம் ஏறி போறது ரொம்ப கஷ்டம்.
இல்லை அடுத்து நிறைய அவங்களுடைய சர்ச்சிங்லாம் போயிட்டு வழி தெரியாம தவறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வழி தெரியாம தவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்கன்னா நேர கொண்டு போய் அந்த இதுலயே விட்டுருவாங்க.
விட்டுட்டு நேர கையோட பிடிச்சுக்கிட்டாங்க.
நம்ம ஒரு ஒரு பதினஞ்சு படி நம்ம அவங்களே கூட வந்துருவாங்க.
கையை பிடிச்சுக்கிட்டாங்க. கையை பிடிச்சிக்கிட்டு நேர போன உடனே குகைக்குள்ளேயே தரிசனம். குகைக்குள்ள உள்ள போன குகைக்குள்ள போகும்போதே அவ்வளவு சில்னஸ். உள்ள போன உடனே இரட்டை புறாக்களை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. போன உடனே ரெண்டு புறா, அங்கிட்ட ஒரு புறா, அங்கிட்ட ஒரு புறா. போன உடனே புறாக்கள் தரிசனம் கிடைச்சது. சிவபெருமான லிங்கம் கரைஞ்சிக்கிட்டே வருது. கொஞ்சம் மூணு லிங்கம் அங்க பார்க்கணும். பார்வதி லிங்கம், கணேச லிங்கம், சிவலிங்கம், அமர்நாத் லிங்கம்.
சிவலிங்கம்
அந்த மூணையும் தரிசனம் பண்ணிட்டு அங்க வந்தோடனே அமர்நாத் பிரசாதம் கொடுக்குறாங்க. அமர்நாத் பிரசாதத்தை வாங்கிட்டு உள்ள போன உடனே நமக்கு ஆசீர்வாதமா அங்கிருந்து சுட்டு சுட்டா தண்ணி விழுந்துகிட்டு இருக்கும்.
தண்ணி அப்படியே அந்த குகையிலேயே விழுகும்.
ஏன்னா அங்க பேச்சு வராது, ஒண்ணுமே வராது, எந்த சிந்தனையுமே இருக்காது. சிவாய நம சிவாய அம்மையப்பனை பார்த்த அந்த சந்தோஷத்துல அந்த பரவசத்துல எதுவுமே வராது. அங்க பார்த்தீங்கன்னா அங்க எல்லாமே மிலிட்டரி ராணுவ வீரர்கள் நிற்பாங்க. கரெக்டா நம்மளை பாதுகாத்து கரெக்டா அந்த தண்ணியெல்லாம் தாண்டி அந்த கோவிலை தாண்டி தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே அனுப்பிச்சிடுவாங்க. இந்த சன நேர தரிசனத்திற்கு இவ்வளவு நம்ம பாடுபட வேண்டியிருக்கின்ற போது ரொம்ப
ஆனா அந்த சன நேர தரிசனம் வந்து அப்படியே மெய்சிலிருக்க வச்சு காதலால் கசிந்து கண்ணீர் மல்கி அப்படிங்கிற
பரவசம், உண்மையிலே பரவசம். ஏன் நம்ம இவ்வளவு தொலைக்கெல்லாம் பயணப்பட்டோம், எதுக்காக போயிட்டோம், இந்த பயண களைப்பு எல்லாமே அந்த ஒரு செகண்ட்ல கரைஞ்சு போயிடும். சொல்லுவாங்க, இப்ப நம்முடைய கஷ்டங்கள் கர்ம வினைகள் எல்லாமே இந்த பனி உருகி கரைஞ்சு போற மாதிரி நம்மகிட்ட இருந்து எல்லாம் கரைஞ்சு போறக்காகத்தான் இந்த யாத்ரா. இந்த ஏன் இங்க வந்து அமர்நாத் யாத்ரா அப்படிங்கிறது, அமர்நாத் பனிலிங்கம் ஏன் உருவாச்சு அப்படின்னு கேட்கும்போது சொன்னாங்க, வாழ்க்கையினுடைய ரகசியத்தை பத்தி பர பார்வதி தேவி கேட்கும்போது யாருமே மனித நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதிக்கு வா நான் கூட்டு வந்துரு.
இந்த மிகப்பெரிய ஒரு அண்ட சராசரத்தோட பிரபஞ்ச ரகசியத்தை சொல்றாரு. நம்மளாம் பிரபஞ்ச ரகசியம் பேசுறதே தப்பு.
பிரபஞ்சம்.
ஏன்னா அவ்வளவு பெரிய ரகசியத்தை சொல்றதுக்காக தேவியை அழைச்சிட்டு போயிருக்காங்க.
ஆமா, அப்ப அவர் வரும்போதே அந்த லிங்கத்து குகைக்கு வரும்போது இதான் மனித நடமாட்டம் இல்லாத பகுதி, மனித காலடி படாத பகுதியில் அந்த குகையை செலக்ட் பண்றாரு. வரும்போதே நிலாவை அந்த பிறையை கலட்டி ஒரு இடத்துல போடுறாரு, கங்காவை கலட்டி ஒரு இடத்துல போடுறாரு, நாகப்பாம்பை கலட்டி ஒரு இடத்துல போடுறாரு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்கு.
பேர் இருக்குது.
அதெல்லாம் கழட்டி போட்டு இங்க வந்து உட்கார்ந்த உடனே உட்கார்ந்து அந்த பிரபஞ்ச ரகசியத்தை சொல்றாரு. ஒவ்வொரு சொல்லிக்கிட்டு இருக்க சொல்லிக்கிட்டு இருக்க பார்வதி தேவி ஊ ஊ ஊ ஊ கூட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் உட்கார்ந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த உள்ள இருக்க புறாக்கள் வந்து முட்டை போட்டிருக்கு, அதுல உட்கார்ந்துடுறாரு. அவர் அந்த உட்கார்ந்த அந்த ஹீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா குஞ்சு பொரிச்சிருது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பார்வதி தேவி வந்த களைப்புல அப்படியே தூங்கிடுறாங்க. ஆனா அவர் கண்ணை மூடி சொல்லிக்கிட்டே இருக்காரு சிவபெருமான். ஆனா ஊ ஊன்னு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு. கரெக்டா அந்த புறாக்கள் வந்து ஊ கூட்டி இருக்கு. முழிச்சு பாக்குறாரு, பார்வதி தேவி என்ன தூங்குறாங்க, என்ன நான் இவ்வளவு பெரிய பிரபஞ்ச ரகசியத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன தூங்கிட்டு இருக்க, அப்புறம் யாரு ஊ கூட்டினது அப்படின்னு உடனே இந்த புறாக்கள் நான் தான் ஊ கூட்டணும், ஏன்னா அதுக்கப்புறம் கண்டினியூட்டி விட்டுறக்கூடாது அப்படின்னு உடனே ரெண்டு புறாக்களை சபிச்சிடுறாரு. இனிமேல் நீயும் உன் சந்ததியும் இந்த குகையை விட்டு எங்கேயும் போக முடியாது, உங்களுக்கு ஆஹ் இங்க இதுக்குள்ளேயே தான் உங்க வாழ்வு
அதாவது பிரபஞ்ச ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க இப்படியே இருங்க.
இருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனாலதான் போறவங்க எல்லாம்
அதனால அவங்கள பாக்குறது அவங்க வந்து ம- அதாவது இரவா பேர பெருவாழ்வு வாங்கிட்டு வந்தாங்க.
மரணம் இல்லா பெருவாழ்வு அவங்க வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு, கொடுக்கப்பட்டது.
அந்த ரெண்டு புறாக்களுக்கும் கொடுக்கப்பட்டது. அதனால அவங்க அங்க இருந்துகிட்டே இருக்காங்க. அந்த ஐயாயிரம் ஆண்டு காலமா அந்த இரண்டு புறாக்களும் அங்கேயே இருக்கிறதா சிவாயநம.
நிச்சயமா சிவாயநம.
அதனால அதை பனிலிங்கத்தை தரிசனம் பண்ணோன்னா எல்லாருமே சொல்றது புறாக்களை தரிசனம்.
புறாக்களை பார்த்தீர்களா அப்படின்னு. புறாக்களை பா பார்த்தவங்களுக்கு பயங்கர சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அது நமக்கும் அந்த தரிசனம் கிடைச்சது.
பார்த்தவங்களுக்கு நல்ல யோகம், சந்தோஷம்.
அப்படியே தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே திரும்பி வந்தோம். வந்துட்டு திருப்பி டோலி வந்துட்டு திருப்பி குதிரையில் வந்துட்டு எங்களோட வந்த மூணு பேர் அவங்க வர்ற கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
மீண்டும் டோலி குதிரையா
திருப்பி நாங்கள் குதிரையிலேயே வந்து பால்டால் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். பால்டால்லேருந்து சோன்மார்க் ஈஸியாக போயிட முடியாது.
சாப்பாடு எல்லா இடத்துலையும் போட்டுட்டே இருப்பாங்களே.
ஆமாம், ஒரு இடத்துல இறங்கி வந்தோடனே ஒரு இடத்துல நல்ல சப்பாத்தி சோறு தாள் போட்டு எல்லாம் போட்டு சிறப்பாக பண்ணாங்க.
இறங்கி வந்தோன்னா ஒரு தடவை சாப்பிட்டீங்களா? அப்பா சப்பாத்தி, தால், சோறு, தால்,
அங்கே எந்த விதமான வியாபார பொருட்களும் கிடையாது.
உருளைக்கிழங்கு,
அங்கே என்ன கொடுக்குறாங்களோ அதை மட்டும் தான் நம்ம வாங்க முடியாது.
ஆ டீ, டீ எல்லாமே ஃப்ரீ, எல்லாமே இலவசம் தான்.
எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கும். நம்ம எதுவுமே காசு கொடுத்து வாங்க தேவையில்லை, காசு கொடுத்தும் கிடைக்காது. அந்த ஏரியா அந்த பகுதிக்குள்ள முழுவதும் முழுவதும் இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் அந்த பகுதி இருக்கும். அதனால நம்ம எதுவுமே பண்ண முடியாது அங்கே.
அதுக்கப்புறமாவது ஹெலிகாப்டர்ல வந்தீங்களா?
இல்லை,
அவங்க எப்பயும் போல அங்கேருந்து நீங்க சோன்மார்க்,
நான் ஹெலிகாப்டர் வந்து நம்ப முடியாது. திருப்பி வந்து பால்டால் இறங்கி வந்துட்டு சோம்நாத் போகணும். பால்டால்லேருந்து சோம்நாத் போகிறதுக்கு ஒரு பாஸ் வேணும்.
சோன்மார்க், சோமார்க், சோமார்க்.
சோன்மார்க் போகிறதுக்கு வந்து ஒரு பாஸ் வேணும். நாங்கள் அஞ்சு பேருக்கு ஒரு பாஸ் இருந்ததுனால திருப்பி அவங்க வரந்தட்டிக்கு வெயிட் பண்ணி திருப்பி அவங்கள கூப்பிட்டு போயிட்டு பயங்கர டயர்டாயிட்டோம். வந்துட்டு அப்படியே
அப்ப அங்கேருந்து திருப்பி ஸ்ரீநகர் வந்துட்டீங்களா? அன்னைக்கே சோன்மார்க்ல இருந்து.
சோன்மார்க் சோன்மார்க் ஸோ உடனே ஸ்ரீநகரும் போக முடியாது.
ஆமா, மறுநாள் தான்
மறுநாள் கா காலையில தான் ஸ்ரீநகர் ஃப்ளைட்டு. அதனால திக் திக்குன்னு வந்துட்டு சோன்மார்க்கில் வந்துட்டு ரூமில் வந்துட்டு அப்படியே அழகா குளிச்சுட்டு அன்னைக்கு முழுவதும் நல்ல சிவாய நம்மன்னு சொல்லிட்டு ஓய்வு. அந்த அம்மா ஆடி அமாவாசை தருண தருணத்தில் அந்த தரிசனம் கிடைத்தது ரொம்ப சிறப்பு. இதுக்கு என்ன நம்ம பண்ணியிருக்கோம்னு தெரில. உண்மையிலே இறைவனுக்கு கோடான கோடி நன்றி.
இறைவனோட அருள் தான்.
அந்த அருமையான தரிசனத்தை முடிச்சுட்டு அம்மையப்பனோட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு நாங்கள் எல்லாரும் திரும்பி வந்தோம்.
எப்படி திருப்பி ஸ்ரீநகர், சோன்மார்க்ல ஸ்ரீநகர், ஸ்ரீநகர் அங்கேருந்து
ஏன்னா சோம்நாத் ஸ்ரீநகர், ஸ்ரீநகர்லேருந்து ஸ்ரீநகர் ஏர்போர்ட்லேருந்து ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டு திருப்பி மும்பை வந்துட்டோம். மும்பை ஏர்போர்ட், மும்பையிலேருந்து சென்னை, டெல்லி வரல.
மும்பை. ஓ, டெல்லி வரல அப்போ நீங்கள் மும்பை வந்துட்டு மும்பை டு சென்னை,
டெல்லி ரெண்டு பேர் போனாங்க, ரெண்டு பேருக்கு ஹைதராபாத் போனாங்க. நான் எனக்கு வந்து மும்பை நான் தனியாக எனக்கு கிடைச்சது. ஏன்னா கடைசியாக தான் நான் போட்டேன். அப்படியே Mumbai to Chennai night, அன்னைக்கு நைட்டு இரவே வந்தாச்சு.
மும்பை டு சென்னையா? Chennai to Madurai.
வந்துட்டு சென்னை டு மதுரை ஃப்ளைட்டு, இத்தனை விதமான விமானங்களில் போய் தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப சிறப்பான ஒரு தரிசனம். நாலு நாளில் முடிக்கணுன்றக்காக இவ்வளோ ரிஸ்க்கு. ஏன்னா ரிஸ்க்கு எடுத்து தான் ஆகணும், ரிஸ்க் எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த தரிசனம் கிடைக்கும் அப்படின்றதுனால ஒரு குயிக்காக இந்த ஏற்பாடு பண்ணதுனால இவ்வளவு. நான் அது போக எல்லாரும் வர்றவங்களும் இப்படி தான் வர்றாங்க. இதுதான் போகிறதுக்குரிய பாதையும் வருவதற்குரிய பாதையும். அமர்நாத் தரிசனம் பண்ணிட்டு ரொம்ப சிறப்பாக அவனுடைய அருளால் வந்தது ரொம்ப சிறப்பு. அதுவும் உயிரோட உயிர்ப்பித்தலோட வர்றது ரொம்ப சிறப்பு. எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறார். உண்மையில ஒரு நண்பர் சொன்னார், அதுக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், எல்லா இடத்துலையும் இருக்காரு அப்படிங்கிற உணர்றக்காகத்தான் எங்க தம்முடைய கர்ம வினைகள், வலிகள், வேதனைகள் அத்தனையும் தாங்கி இப்படி ஒரு யாத்திரா வர்றதுக்கு தன்னுடைய உடலை பராமரிக்கணும், ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம எப்படி தயாரிக்கணும், இதெல்லாம் நம்முடைய ஒரு கர்ம வினைகளை போக்குவதற்காக ஒரு பயணமாக தான் ஒவ்வொரு மதத்திலையும் ஹஜ் யாத்ரா அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய சகோதரர்கள் வச்சிருக்கிறாங்க, ஜெருசலம் அப்படின்னு கிறிஸ்தவ சகோதரர்கள் வச்சிருக்கிறாங்க. நம்முடைய இந்து மதத்துல ஏகப்பட்ட யாத்ராக்கள் இருக்கு. அதனால எல்லாருமே யாத்ராக்களை மேற்கொள்ளும் போது நம்முடைய உடல், மனம், ஆன்மா மூன்றும் புத்துயிர் பெறுகிறது, கர்ம வினைகள் களைகிறது, ஈஸ்வருடைய தரிசனம் கிடைக்கின்றது. ஒவ்வொரு தரிசனம் புரோட்டம் போகும்போது கைலாஸ் மானசரோவர் போகும்போது மூச்சு விடக்கூட ப்ராப்ளம். அவ்வளோ ஹைட்ல அவ்வளோ டென்சிட்டியான சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும். இந்த வட்டம்
அதை பற்றி அடுத்து ஒரு தனி பதிவு பண்ணிக்கலாம்.
இந்த வட்டம் கைலாச யாத்திராவுக்கு அனுமதி இல்லை.
இந்த அமர்நாத் ஓ
நிறைய பக்தர்கள் ஏமாற்றம் அடைச்சாங்க.
அமர்நாத் யாத்திரா ரொம்ப சிறப்பாக உங்களோட அனுபவத்தை சொல்லும்போது நாங்களும் மீண்டும் பயணித்தது போல இருந்தது.
ரொம்ப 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 சிறப்பு. அப்படியே அது வந்து கண்ணெல்லாம் கலங்கிருச்சாங்க பார்க்கும்போதுல இருந்து ஒரே பரவசம் தான்.
ரொம்ப
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி நன்றி நன்றி.
சிவாய நம, சிவாய நம்ம அக்கா இந்த அற்புதமான வாய்ப்பை வழங்கிய இந்த பிரபஞ்சத்திற்கும் எல்லாம் வல்ல ஈசனுக்கும் அமர்நாத் ஈசருக்கும் மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி.
எல்லாம் வல்ல எல்லாம்
இது எல்லாருக்கும் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கின்றேன். இதை பத்தி மேலும் தகவல் தெரியணும்னா என்னுடைய நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், nine double four three four six seven three seven nine. அடுத்த வருஷம் போறவங்க ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே புக் பண்ணிடுங்க. தேவைப்படுறவங்களுக்கு நம்மளே இன்பம் யாத்திராலேருந்து அதை புக் பண்ணி தர்றோம். நல்லபடியாக போயிட்டு வாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க உங்களோட பயணிப்பது, உங்களோட என்னுடைய போட்டோக்கள்லாம் பார்த்துட்டு நாங்களும் அமர்நாத் வந்தது மாதிரியே இருக்குன்னு. அதுக்காகவே நான் நிறைய வீடியோ எடுப்பேன், நிறைய போட்டோ எடுப்பேன், எல்லாத்தையும் அப்லோட் பண்ணுவேன். எல்லாரும் நம்ம போய் பார்த்ததை எல்லாருமே பார்க்கணும். பார்க்க முடியாதவங்களும் அதை ரசிக்கணும்.
யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிறத நான் இது பண்ணீங்க.
இவ்வாயகம் சிவாய நம.
உங்கள் அமர்நாத் பயணம் ரொம்ப சிறப்பாக இருந்தது.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி தம்பி. வாழ்க வளமுடன். சிவாய நம.
வாழ்க வளமுடன். சிவாய நம, சிவாய நம.